Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்லா மணக்க மணக்க 1 kg mutton வச்சு குக்கரில் மசாலாலாம் அரைச்சி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு 1 kg mutton வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதை ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. மட்டன் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. இது இருக்கட்டும், மூடி போட்டு வச்சிடலாங்க. இதுக்கு வந்து இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 250 கிராம் சின்ன வெங்காயம் உரிச்சிட்டுங்க. பெருசு பெருசாக இருந்ததுனால ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்திக்கலாம். வெங்காயத்தோடவே ஒரு 4 ஸ்பூன் மல்லி சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து முக்கால் பதம் வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு 4 மிளகாய் சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு துண்டு பட்டை, கல்பாசி, அன்னாச்சி முக்கு, சாதிப்பத்திரி, ஏலக்காய் 2, கிராம்பு, மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், கசகசா 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன். இது எல்லாமே நம்ம வந்து சேர்த்திக்கலாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். இது வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. நல்ல ஒரு கமகமன்ட்டு வாசம் வருங்க. இதுதான் நம்மளுக்கு பக்குவம். வெங்காயமும் பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. லாஸ்ட்டாக அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஏன்னா அந்த மஞ்சத்தூள் வந்து அந்த சூட்லேயே ஒரு பரட்டு பரட்டுனாலே போதுங்க. ஒரு 3 முந்திரி பருப்பு சேர்த்திக்கலாங்க. இது கூடவே ஒரு 4 ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. இந்த சூட்லேயே ஒரு பரட்டு பரட்டி விட்டுறலாம். அவ்வளோதாங்க. இந்த மசாலா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மட்டன் வந்து தண்ணியில் நல்லா வடித்து எடுத்துட்டேங்க. எடுத்துட்டு ஒரு 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். நம்ம ஏற்கனவே மசாலா அரைக்கிறதுக்கு மிளகாய் சேர்த்திருக்கிறோங்க. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு வந்து 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். புளிப்பில்லாத கெட்டி தயிர் வந்து ஒரு கரண்டி சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி சேர்த்திக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க.
ஏன்னா மட்டன் வந்து இதில் ஊறி இருந்துச்சு அப்படின்னா நம்ம குழம்பெல்லாம் வைக்கும்போது மட்டன் வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அப்படியே குழம்புல போடுறத விட இந்த மாதிரி நம்ம கலந்து வச்சு போட்டோன்னா ஒரு அரை மணி நேரம் ஊறிடும். நம்ம மசாலாலாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே அரை மணி நேரம் ஊறிடும். ஊறிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த கறி வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்துட்டுங்க. மூடி போட்டுடலாம். இது ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். மட்டன் குழம்பு தாளித்து விடுறதுக்கு நான் வந்து குக்கர் வச்சுருக்கேங்க. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் தாங்க சேர்த்திருக்கேன். நீங்கள் கடலை எண்ணெய் சேர்த்துனீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. தாளிப்புக்கு வந்து சோம்பு, கிராம்பு 4, ஒரு துண்டு பட்டை, ஒரு கொஞ்சம் பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற மட்டன் வந்து சேர்த்திக்கலாம். அப்படியே தண்ணியோடவே சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். ஏன்னா நம்ம வெங்காயத்தோடவே சேர்த்தணும் அப்படின்னா எல்லாம் குக்கர்லேயே அடியில் பிடிச்சிக்குங்க. கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். இந்த தக்காளி வந்து எண்ணெயில் வதங்குறத விட இந்த மட்டனோட வதங்குச்சு அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய புளிப்பு வந்து அதிக அளவில் நமக்கு மட்டனில் சேராதுங்க. நல்லாயிருக்கும், நம்மளுக்கு மைல்டாக நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு மூடி போட்டுடலாங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து இதுக்கு தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்தலைங்க. மட்டனே வந்து தண்ணி விட்டு வருங்க. அதனால் தண்ணி சேர்த்தாமையே வதங்கட்டும். நம்ம மட்டன் வந்து ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டேங்க. நல்லா இந்த மாதிரி சுருளாக வதங்கி வந்திருக்கு. தண்ணி பார்த்தீங்களா, நம்ம தண்ணி விடாமையே எவ்வளோ தண்ணி வந்து சேர்ந்துருக்குன்னு பாருங்கள் மட்டனில். வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா சேர்த்திக்கலாங்க. இந்த மிக்சி ஜாரெல்லாம் கழுவி எடுத்துட்டேங்க. அந்த தண்ணியும் இப்போ சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இதுக்கு தேவையான அளவு ஒரு 2 ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். சரிங்களா?
இந்த அளவுக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு குக்கர்லேயே நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து குழம்பு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சுங்க. பார்த்தீங்களா? இந்த டைம் வந்து நம்ம உப்பு காரம் எல்லாமே பார்த்துட்டு நம்ம மூடி போட்டுக்கலாங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. நம்ம இப்போ மூடி போட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு விசில் எல்லாம் அடங்கிருச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நம்ம கலந்து விட்டுடலாம். வாவ், நம்மளுடைய குழம்பு வந்து சூப்பராக வந்திருக்குங்க. மட்டனில் நல்லா பூவாட்டம் வெந்து போச்சு பாருங்க. பார்த்தீங்களா? நல்லா அட்டகாசமான சுவையில் ஜம்முன்னு நம்மளுக்கு வந்து மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க.
இதே மாதிரி நீங்களும் மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த மட்டன் குழம்பு வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.